அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப ரிலாக்ஸாக உங்களோட ஒரு வீடியோ பேசணும் அப்படின்னு நினச்சேன். அதற்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இருபத்தி ஒன்பது நாட்கள் ரமலான் பொழுதுகள். இறைவன் எத்தனை எத்தனை பாக்கியங்களை நமக்கு தந்தான் அப்படிங்கிறத வார்த்தைகளால் விளக்கிற முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மரங்கள் நிறைந்த இந்த சூழல்ல, மயில்களோட சத்தங்களுக்கு நடுவுல, இங்க பேசும்போதே இவ்வளவு கொசுக்கள், இவ்வளவு இது சிக்கல்கள் நம்மளை சுத்தி இருக்கு. அழகான மயிலோட சத்தமும் கேட்குது. ஒரு நல்ல வேப்பமர சூழல்ல பிரமாதமான பிராணா காற்று, இந்த உயிரை ஊற வைக்கக்கூடிய ஆக்சிஜன் இவ்வளவு அருமையா பிரமாதமா இருக்கு. அதோட சுத்தி இவ்வளவு கொசுவும் இருக்கு. இயற்கையே நமக்கு படிப்பினையை தந்து கொண்டே தான் இருக்கு. எவ்வளவு அழகான இடத்தை தேடி போனாலும் அங்க நாலு பஞ்சாயத்தும் நாலு பிரச்சனையும் இருக்கும். இந்த இவ்வளவு கொசுக்கள் இருக்கதான் செய்யுது. ஆனா இதில் ஒரு கொசு கூட நம்மை கடிக்காதுங்கிற நம்பிக்கையோட துவாவோட பேசுவோம். இந்த ரமலான் பொழுதுகள் நமக்கு எத்தனை பாக்கியங்களை தந்தன. குர்ஆனுடன் கூடிய ஆராய்ச்சிக்கான பொழுதுகளை எத்தனை தந்தன. எத்தனை மக்களை சந்தித்தோம், எத்தனை ஏழைகளை சந்தித்தோம், எத்தனை ஆதரவற்ற பெண்களை சந்தித்தோம். சுபஹானல்லாஹ், அவர்களுக்காக நிதியை திரட்டி அவர்களிடத்தில் ஒப்படைத்து அவர்களுடைய சந்தோஷத்தை முகத்துல பார்த்து அவங்களுடைய மகிழ்ச்சியை ஆறுதலை அவங்களுடைய குரல்ல கேட்டு, இறைவன் மிகப்பெரியவன். இதுல ரொம்ப அழகான பணி, முப்பது நாளும் நம்ம உணவு சமைத்த பணி அப்படின்னு நம்ம வச்ச நிகழ்ச்சி. இன்னைக்கு நாள் இருபத்தி ஒன்பது, இன்றைக்கு நிறைவு செய்கிறோம். நிறைவு நாள். முதல் நாள் ஒரு உணவுல ஆரம்பிச்சோம். அது அப்படியே நகர்ந்து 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 வந்து இன்னைக்கு வெள்ளைச்சோறு, களரிக்கறி, பருப்பு, ரசம், கேசரி. கேசரியை கையில கொண்டு வந்துட்டேன். இப்போ போய் காணொலி பதிவு பண்ணிட்டு இருபத்தொன்பதாம் நாள் உணவு அப்படின்னு டாக்குமெண்ட் பண்ணிட்டு இங்கே வந்து உங்களோடு இதை நான் பேசி கொண்டிருக்கிறேன். இறைவன் உள்ளங்களை அறிந்தவன், நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து மேலான சொர்க்கத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இதற்காக கொடுத்தவங்க, இதை வாங்கி கொண்டவங்க, கொண்டு போய் சேர்த்தவங்க எல்லாருக்காகவும், எல்லாருடைய குடும்பத்தாருக்காகவும் யா அல்லாஹ் எங்கள் அடுத்த தலைமுறைகளை நீயே சீர்திருத்தி வைப்பாயாக என்ற துவாவோட, எங்கள் பாவங்களை நீ மன்னிப்பாயாக என்ற துவாவோட, நல்லோர்களின் கூட்டத்தாரோடு எங்களை நீ சேர்த்து வைப்பாயாக. Past tense, present tense, future tense மூன்றும் கலந்த இந்த துவாவை அல்லாஹ்வின் முழு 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 நம்பிக்கையோட அல்லாஹ்வினுடைய மன்றத்துல நம்ம சமர்ப்பிக்கிறோம். இறைவன் இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். இந்த நம்பிக்கையை விட்டால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு உங்களுக்கு வேறு எந்த சாய்ஸுமே இல்லை. எல்லா விதமான எல்லா விதமான ஓட்டங்களையும் எல்லா விதமான தேடுதல்களோடையும் இந்த சமூக களத்துல கடந்து செரிக்க முடியுமா, செரிக்கவே முடியாது என்ற அளவுக்கான துரோகங்களையும் அல்லாஹ் செரிக்க வச்சான். அவற்றை கடந்து கொண்டுதான் இன்றைக்கு நாம் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். சுபஹானல்லாஹ். இந்த முப்பது நாள் உணவு சமைக்கிற பணி அப்படின்னு நம்ம கையில எடுத்த விஷயம் அவ்வளவு சாதாரணமானதாக இல்லை. முந்நூறு பேருக்கு தினமும் உணவு, ஒவ்வொரு ஊர்லயும் முந்நூறு பேருக்கு உணவு அப்படின்னு பல ஊர்கள்ல இந்த திட்டங்களை எடுத்துக்கொண்டு போனாங்க. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இடம் மதினமா நகரத்தில் இருந்து, அந்த நகரத்தின் வீதிகள்ல இருந்து, அந்த என்ன சொல்றது, அந்த புனித பூமியினுடைய பள்ளிவாசல் மினாரை பார்த்துக்கிட்டே தான் நான் அந்த அறிவிப்பு செஞ்சேன், எல்லா ஊர்களிலும் இஃப்தார் அப்படிங்கிற திட்டத்தை. சுபஹானல்லாஹ். அதை நம்ம சகோதரிகள் மிகச்சிறப்பாக எடுத்து செயல்படுத்தியிருக்காங்க. பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய சகோதரிகள் அவ்வளவு அருமையாக ஒவ்வொரு ஊர்லையும் எல்லா ஊர்களிலும் இஃப்தார் அப்படிங்கிற திட்டம், அது பத்து பேருக்கா இருக்கட்டும், நூறு பேருக்கா இருக்கட்டும், இருநூறு பேருக்கா இருக்கட்டும், சில ஊர்கள்ல தினமும் சகரும் கொடுத்து இஃப்தாரும் கொடுத்து தினமும் அறுநூறு பேருக்கு உணவுங்கிற மிராக்கிள் எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க இடத்துல பின்னாடி கட்டமைப்பு இல்லை, பெரிய இயக்கம் இல்லை, உதவிக்கு ஆட்கள் இல்லை, யாரும் இல்லை, அல்லாஹ் ரசூலை தவிர நமக்கு யாரும் இல்லைங்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க தினமும் அறுநூறு பேருக்கு உணவு சகருக்கும் கொடுத்து இஃப்தாருக்கும் கொடுத்து, இதுக்கு இடையில ஒரு லட்சம் ரூபாய்க்கு மட்டும் பஜ்ஜி, வடை, போண்டா, இந்த ஸ்நாக்ஸை வந்து கஞ்சிக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு, இதை சொல்லி பத்து நாள் ஆயிருச்சு. இருபது நாட்களில் கஞ்சிக்கு, நோன்பு கஞ்சிக்கு, நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்கிற பொழுதுகள்ல கொடுக்கக்கூடிய அந்த சைடிஷ் குட்டி குட்டி சிற்றுண்டிகளுக்கான செலவு ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்கள்ட்ட கையில காசு இருக்கோ இல்லையோ, ஃபண்ட்ரைஸ் பண்ண முடிஞ்சதோ இல்லையோ, தவக்கல் தோலல்லா கடனுக்காவது ஏதாவது செய்வோம், நமக்கு திருப்பி கொடுத்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில செஞ்சாங்க. சுபஹானல்லாஹ். ரெண்டு தவணைகள்ல நாம் இரண்டு முறையுமே ரெண்டு ஷெடியூல்ல நம்ம மளிகை கடைக்கு நம்ம அந்த தொகையை அனுப்பி தந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு கொடுத்தவங்க யாரு? யாரெல்லாம் சிறு சிறு தொகையா கொடுத்தாங்க? அஞ்சாயிரம் கொடுத்தவங்க எத்தனை பேர், பத்தாயிரம் கொடுத்தவங்க எத்தனை பேர் தெரியாது நமக்கு. தொகுத்து அப்படியே கொடுத்து கொண்டே இருந்தோம். இறைவன் அதற்கான பாக்கியத்தை தந்தான். அந்த சகோதரியினுடைய ஈமான், நான் நியத்து வைக்கிறேன், நீங்க தானே சிஸ்டர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, ஏம்மா லிமிட்டா செய்யுங்கம்மா, தலைமையில தூக்கி போட்டுக்காதீங்கம்மா சிஸ்டர், நியத்து வைக்க சொல்லி நீங்க தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. ஒரே பேச்சுல முடிச்சிருவோம். நான் நியத்து வச்சிருக்கேன், அல்லாஹ் தருவான், தந்தான். இன்னைக்கு கடைசியில என்ன நடந்து முடிஞ்சிருக்கு? தொடர்ந்து ரமலான் பொழுதுகள் முழுக்க நோன்பாளிகளுக்கு தினமும் அறுநூறு பேருக்கு தொடர்ந்து உணவு. நோன்பாளிகளுக்கு அந்த பகுதியில இருக்க நோன்பாளிகள்லாம் உண்மையாவே ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க தான் அந்த பகுதியில முஸ்லிம்களா இருக்காங்க. அப்ப அவங்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து ஒன்று திரட்டி இந்த உணவு கொடுக்கும் பணியை செய்து கொண்டதுல பெரும் பாக்கியத்தை தேடி கொண்டார்கள். இதுல நமக்கு அழகிய படிப்பினை இருக்கு, அழகிய அத்தாட்சி இருக்கு. தன் வீட்டுக்கு தேவை என்ற போது கூட அதுல இருந்து கிட்ல இருந்து ஒரு ஜாமான எடுக்காம இது இன்னொரு ஏழைக்கானது அப்படின்னு விட்டு கொடுத்த சகோதரிகளுக்கு இறைவன் இந்த ரமலான்ல பரக்கத்தை பெருக்கி தந்தான்ங்கிறதுக்கு நாம் அத்தாட்சிகளாக நிற்கிறோம். சுபஹானல்லாஹ். எனவே இந்த உணவு கொடுக்கும் பணி என்பது இந்த ரமலான்ல மிக சிறப்பாக செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு நெகிழ்ச்சியான ஃபீட்பேக்ஸ், ஒவ்வொருத்தரும் கொடுத்த ஃபீட்பேக்ஸ். நாங்க வந்து சாப்பிட்டுட்டு மிச்ச உணவை எடுத்து நாங்கள் சகருக்கும் வைத்து கொண்டோம் என்று சொன்ன எப்பயுமே இந்த மயிலோட ஓசை வந்து ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சின்ன பிள்ளையிலேருந்து அதுக்கு காரணம் நமக்கு தெரியாது. இந்த மயிலை பார்க்கும்போதும் அதனோட அந்த கலர்ஃபுல் பேட்டர்ன்ஸை பார்க்கும்போதும் அதனோட சத்தத்தை கேட்கும் போதும் இறைவன் இயற்கைக்குள்ளேயும் ஒவ்வொரு படைப்புக்குள்ளேயும் ஏதோ சில உற்சாகங்களை வச்சுதான் இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இவ இந்த பின்னணியிலிருந்து அழகான இந்த செய்திகளையும் நான் பகிர்றேன். இந்த உணவு கொடுக்கக்கூடிய இந்த மகத்தான பணியை நாம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ரமலான்ல அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கு நமக்கு பாக்கியத்தை தந்து அல்லாஹ்வுக்கே எல்லா புகழ். அதுக்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நாம் இந்த பணியை தொடர்ந்து செய்தவர்களாக இதை நாம் கடத்தணும். எப்போ வரைக்கும்? நாம் மரணிக்கும் வரைக்கும். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதை எடுத்து செய்யணும் அப்படின்னு இறைவனிடம் கையேந்தி அந்த பணிகளை நாம் செய்து கொள்வதற்கான பாக்கியத்தை நிச்சயமாக அடையணும். எந்த ஒரு விஷயமுமே நம்ம செய்யும் போது சிக்கல்கள் இல்லாமல் இருக்காது. இப்போ இந்த காணொலியை ரெக்கார்ட் பண்றோம் அப்படின்னா இங்கே நாலு விஷயங்கள் நமக்கு சிக்கல்கள் வரலாம், பரவாயில்லை, அல்லாஹ்விடத்துல முன் வச்சுட்டு கடந்து போவோம். தவக்கல் து அலல்லா. உணவு கொடுக்கணும், அரிசி வாங்கணும்னு போகும்போது அங்க ஒரு நாலு சிக்கல் வரும், பரவாயில்லை, தவக்கல் து அலல்லா, அல்லாட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு கடந்து போவோம். உணவு கொடுக்கிற பணிகள் சில சமயம் பாக்கெட் உடஞ்சு போகும், சில சமயம் எண்ணெய் பிரிஞ்சு வரும், சில சமயம் அதுல சில சிக்கல்கள் வரும், பரவாயில்லை, தவக்கல் து அலல்லா, அல்லாஹ்வுடைய மன்றத்துல ஒப்படைச்சிட்டு நாம் கடந்து போவோம். அப்படி நாம் ஒப்படைத்து விட்டு அப்படின்ற கடினங்களை அங்க ஒப்படைக்கும் போது அல்லாஹ் ரெண்டு விஷயம் செய்வான். அந்த கடினத்தை கடினமே இல்லாமலும் ஆக்குவான், அதற்கு பகரமான நன்மை கூலியையும் பல மடங்கு பெருக்கி தருவான். இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும். எனவே எப்பயுமே இப்லீசுகளினுடைய தூண்டுதலுக்கோ அல்லது நமக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய கூட்டங்களுக்கோ நீங்கள் அச்சப்படாதீர்கள், அவர்களுக்கு அடிபணிந்து விடாதீர்கள். நிச்சயமாக இறைவன் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். நானே உற்ற துணை, நானே உதவியாளர்னு நல்லா சொல்றான். நம்ம வீட்டுல கூடவே இருப்பாங்க, ஆனா நான் உதவி செய்யறேன்னு சொல்லாத ஆட்கள் பல பேர் நம்ம வீட்டுல இருப்பாங்க. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நமக்கு எதிரியா மாறி நிப்பாங்களே தவிர நமக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. நம்ம கூடவே இருப்போம், அவங்களுக்காகவே வாழ்வோம், அவங்களுக்காகவே எல்லா தியாகங்களையும் செய்வோம். ஆனால் இறைவன் நான் தான் சிறந்த உதவியாளர்னு சொல்றான். சுபஹானல்லாஹ். யார் சொல்லுவாங்க? யாரால சொல்லிட முடியும் அப்படிங்கிற கேள்விக்கு இம்மையில இங்க இருக்கக்கூடிய கூட்டங்களிடத்துல பதில்கள் இல்லை. நிச்சயமாக இறைவனிடத்திலிருந்து பதில் இருக்கு. அதை உணரக்கூடியவர்கள் நாம். நிச்சயமாக இந்த பணியை நம்ம தொடர்ந்து செய்யணும். பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய எல்லா சகோதரிகளுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். உங்களுடைய பணிகளை இன்னும் இன்னும் சிறப்பாக செய்யுங்க. சிறப்பாக செஞ்ச அனைவரும் நன்மை பெற்றுக் கொண்டீர்கள், பாக்கியசாலிகள். இந்த உணவு சமைக்கக்கூடிய நாம் கையில எடுத்த இந்த பணியில இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சகோதரி அவ்வளவு கடினப்பட்டாங்க. அவ்வளவு கடினப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கையெல்லாம் எடுத்து ஒரு கட்டுரையை எழுதலாம். அவ்வளவு கடினங்களையும் தாண்டி தன்னுடைய பச்சை பிள்ளையோட நான் வந்து மார்க்க கல்வி படிக்கிறேன், குரானை தெரிந்து கொள்கிறேன், அதற்கான தப்சீர் படிக்கிறேன்னு காலையில ஏழு டு எட்டு கரெக்டா ரெகுலரா கிளாஸ்க்கு வந்துருவாங்க.
அதன் வழியாக அறிமுகமானவங்க தான் அவங்க. அதன் வழியாக தான் இந்த கடமையை, இந்த வேலையை, இந்த பொறுப்பை அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம். அவங்க ஒரு சின்ன ஹோட்டல் தொடங்குற நிலைமையில இருந்தாங்க. அவங்களுக்கு அதை செஞ்சோம். அவங்களுடைய வட்டி கடனிலிருந்து கடைசியில அவங்கள மீட்டெடுத்து அவங்களுக்கான ஆறுதலை நம்ம அவங்கள்ட்ட ஒப்படைச்சோம். அவங்க இந்த இந்த பணிக்கு தன்னை கமிட் பண்ணிக்கும் போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நமக்கு வந்து ஒரு அல்லாஹ் ஒரு கிஃப்ட் தருவான், இவ்வளோ பெரிய கடன்ல இருந்து நம்ம வெளியே வரப்ப போறோம் அப்படிங்கிறதுலாம் அந்த சகோதரிக்கு தெரியாது. அல்லாஹ்வுக்காக இதை செய்வோம், கஷ்டம்தான், ஆனா நோன்போட இந்த பணிகளை செய்வோம்னு வந்து நியத்து வச்சு களத்துல இறங்குனாங்க. இன்னைக்கு அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஒரு அழகான கிஃப்டை வந்து தந்திருக்கிறான். ஆஹ் அதுக்கு நம்மை கருவியாக்குனா அப்படிங்கிறதுல பெரிய சந்தோஷம். இதன் வழியாகவும் நமக்கு ஒரு அத்தாட்சி இருக்கு. கடினம் என்றாலும் நாம் அல்லாஹ்வுக்காக வேலை செய்வோம் நம்ம கமிட் ஆகும்போது நம்ம எதிர்பார்க்காத புறத்திலிருந்து மிகப்பெரிய பரிசை இறைவன் வழங்குவான். அத்தகைய அழகிய பொழுது இந்த ரமலான். இந்த ரமலானை கடக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையாக இருக்கு. கடந்த ஆண்டு ரமலானுக்கு இருந்தவங்க இந்த ஆண்டு ரமலானுக்கு எத்தனையோ பேர் இல்லாம போனாங்க. அடுத்த ரமலானுக்கு நாம் இருப்போமா நமக்கு தெரியாது. ஆனால் இருக்கிற காலம் வரைக்கும் இறைவனோட பாதையில ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் பணி செய்து கொண்டே கடந்து போகணும். குறிப்பாக பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் அவர்களுடைய பாதுகாப்புக்காகவும் வேலை செய்து கடந்து போகணும் அப்படிங்கிறது நம்ம வைக்கக்கூடிய நியத். அதை இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான், அவனை வழி நடத்துகிறான். உங்க எல்லாருக்கும் என்னோட ஈத் முபாரக். இந்த வரக்கூடிய இந்த பெருநாள் உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய சிறப்புகளை வாரி வழங்கி நிம்மதியையும் ஆறுதலையும் தரக்கூடிய திருநாளாக அமையட்டும். வல்ல ரஹ்மான் நமக்கு துணை இருக்கட்டும் அப்படிங்கிற செய்தியோட நிறைவு செய்கிறேன். இத்தனை நாள் இந்த ரமலான்ல கூட இருந்து பணி செய்து கொடுத்து உதவி செய்து ஒருத்தர் கூட ஒரு பில் கேட்கல, இதை கொடுத்துட்டீங்களான்னு கேட்கல, என்ன செஞ்சீங்கன்னு கேட்கல, அவ்வளவு நம்பிக்கை, அந்த கேள்விகளற்ற நம்பிக்கை வைத்திருந்தவங்க எல்லாருக்கும் மறுபடியும் என்னோட பெருநாள் வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.